வணக்கம். முருகப்பெருமானையே நம்மோட குருவாக வர வைக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த கந்தர் அனுபூதி பாடலை இந்த பதிவில் பார்க்கலாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த பாடலோட விளக்கத்தை பார்க்கலாம். ஆறுமுகமும் பன்னிரு தோளும் கொண்ட சகல வடிவுமாய் குணம் குறி நாமமற்ற அகலமாயும் உண்டு என்பவர்க்கு உள் பொருளாகவும் இல்லை என்பார்க்கு இல் பொருளாகவும் மலராகவும் அம்மலரின் மணமாகவும் மாணிக்கமாகவும் அதன் ஒளியாகவும் சகல உயிர்களையும் பிரளய காலத்தில் தன் மேனியில் வைத்து காப்பவனும் சிருஷ்டிக்கும் போது சகல ஜீவன்களுக்கும் உயிர்க்கு உயிராகவும் ஆன்மாவாகவும் திகழ்பவனும் அந்த உயிர்களின் வினை பயனாகவும் முத்தி நிலையில் அந்த உயிர்கள் சென்றடையும் நிலையாகவும் உள்ள முருகக் கடவுளே என் குருவாக வந்து எனக்கு அருளி என்னை ஆட்கொண்டவன். நன்றி.